Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரங்களை விளக்கத்தோட தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவில் திருப்பாவை 22ஆம் பாடலுக்கான விளக்கம் பார்ப்பதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கண்ணன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் கண்ணனுடைய பராக்கிரமங்கள், உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும், இந்த உலக நன்மைக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற தகவல்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. கடந்த 21வது பாசுரத்தில் கூட கண்ணனுடைய வீர தீர செயல்கள் மற்றும் பெருமைகள் சொல்லி கண்ணனை எழுப்புவதாக அமைந்திருக்கிறது. இந்த பாடலையும் அதனுடைய தொடக்கமாக வருது. என்ன பொருள் என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இந்த பாடல் வரிகளை நம்ம மொதல் படிச்சிடலாம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுச்சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். கடந்த பாடல்லையே வீராதி வீரர்களெல்லாம் மாபெரும் அரசர்களெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து கை கட்டி அவர் எழுந்திருக்க மாட்டாரா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இந்த பாடல்லையும் முதல் வரிகளில் அந்த விளக்கம் தான் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் வேறுபட்டு சொல்லியிருக்காங்க. ஆண்டாள் நாச்சியாருடைய கற்பனை எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றது ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் நம்ம எடுத்து சொன்னோன்னா நமக்கு நேரம் போதாது. என்னுடைய பதிவுகள் ஏற்கனவே பெருசாக இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நான் கொஞ்சம் உள்ளே போய் ஆழமாக இது அர்த்தம் சொல்லியிருப்பேன். அதாவது உருவகப்படுத்தி தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அது உண்மையாக அந்த வார்த்தைக்கு பொருத்தமாகவும் இருக்கும். அப்படி பார்த்தோம்னா நிறையவே சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து ரொம்ப பெருசாக பதிவு போடுறதுனால நிறைய பேர் பார்க்கறது கிடையாது. அதனால் சுருக்கமாக நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். முதல்ல 3 வரிகள் பிரித்து பிரித்து நம்ம படிக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கும் புரியும். நான் சொல்கிறது வந்து அந்த வரிகளுக்கு அந்த வார்த்தைகளுக்கு பொருத்தமான விளக்கத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அங்கன்மா ஞாலத்தரசர் அப்படின்றதுக்கு இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய அரசர்கள் அத்தனை பேருமே நான் மிகப்பெரிய மாவீரனாக்கும், நான் இதில் ரொம்ப தலை சிறந்தவனாக்கும், நான் போர் படைன்னு வந்துட்டா அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு ஆக்குவேனாக்கும் அப்படின்னு சொன்னவர்கள் அத்தனை பேருமே இன்னும் சொல்லப்போனால் தேவர்களுடைய தலைவன் இந்திரன் இருக்கான் இல்லையா, கோகுலத்தில் மழை பெய்ய செய்து கோகுலத்து மக்களுக்கெல்லாம் இம்சை பண்ணணும் அப்படின்னு நினச்சான். மழை பெய்ய செய்தான். ஆனால் ஒருத்தருக்கு கூட அங்கே சளி கூட பிடிக்கலை. அந்த மழையினால் எந்த விதமான ஒரு பிரச்சனையோ ஒரு இம்மி அளவு கூட ஏற்படலை. கிருஷ்ணன் இருக்கின்ற இடத்துல தேவாதி தேவர்களும் தேவர்களின் தலைவனும் இப்படி எல்லாருமே கிருஷ்ணன் முன்னாடி ஒன்றுமே நடக்காது, நம்ம அவர்கிட்ட தலை பணிஞ்சு தான் போகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரே கருத்தோட சங்கமித்து, சங்கம் அப்படின்னா என்ன, எல்லாரும் கூடி சேர்ந்து வர்றது தான் சங்கம் அப்படிம்பாங்க. ஒரு சங்கம் அப்படின்னு நடத்தினா என்ன, ஒருத்தர் நடத்த முடியுமா, ரெண்டு பேர் நடத்த முடியுமா? இந்த சங்கம் அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து அந்த சங்கத்தில் இணைவாங்க இல்லையா? அந்த சங்கத்தின் கருத்துக்களை ஏற்புடையதாக இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சங்கத்தில் வந்து இணைவாங்க. அப்போ எல்லாருடைய கருத்தும் நான் பெருசு நீ பெருசுன்னு மாறு தட்டினாங்க இல்லையா, அவங்க எல்லாருடைய கருத்தும் எப்படி ஒன்று பட்டுச்சா, இனிமே நமக்கு கிருஷ்ணன் தான், அவன்கிட்ட தான் சரணாகதி அடையணும், அவன் முன்னாடி நம்மளுடைய வீர தீர செயல்கள் ஒன்றுமே செயல்படுத்த முடியாது அப்படின்னு எல்லாருமே சங்கமிச்சாங்களாம். ஒரு சங்கமாக வந்து கிருஷ்ணன் படுத்து உறங்குகின்ற அந்த காலுக்கடியில் வந்து எல்லாம் காத்து கிடக்குறாங்களா, அது போல் நாங்களும் காத்து கிடக்கிறோம், சரணாகதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ஆண்டாள் நாச்சியார் பாடுவது போல இந்த பாடலில் இந்த மூன்று வரிகள் அமைஞ்சிருக்கு. அடுத்த இரண்டு வரி பாடல்கள் என்னன்னு நம்ம பார்த்து விளக்கத்திற்கு போகலாம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. இந்த வரிகள் ஆண்டாள் நாச்சியாருடைய கவித்திறமையை வெளிப்படுத்துவதாக இருக்கு. அதாவது ஒரு கவிஞன் என்பவன் ஒரு கண்ணை பார்த்தால் ரொம்ப அழகுபடுத்தி பாட வேண்டும், முடியை பார்த்தால் அழகுபடுத்தி பாட வேண்டும், அதை இன்னொரு பொருளோட சிறப்பான பொருளோட ஒப்பிட்டு பாட வேண்டும். அப்படிதான் இங்க ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க பாருங்க. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போல அப்படின்ட்டு இருக்காங்க. அதாவது கிண்கிணி அந்த சலங்கை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாட்டு கழுத்தில் கட்டுற சலங்கை பித்தளையில் இருக்கும் இல்லையா, அந்த சலங்கைக்கு தான் இங்கே கிண்கிணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கிண்கிணி சலங்கை எப்படி இருக்கும்? முழுசாக மூடி இருக்குமா? கிடையாது. அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் திறந்துருக்கும். அது அந்த தாமரை மொட்டு எப்படி இருக்கான், இந்த கிண்கிணி சலங்கை போல கொஞ்சம் மலர்ந்திருக்கான். அந்த கிண்கிணி சலங்கை ஏன் கொஞ்சம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ளர கல்லோ இல்லை ஏதாவது வச்சுருப்பாங்க. அப்படி முழுசாக மூடினா அந்த சலங்கையிலேருந்து ஒலி வராது. முழுசாக திறந்திருந்தா கூட அந்த சலங்கையில் வச்சிருக்கக்கூடிய கல் வந்து கீழே விழுந்துரும், ஒலி வராது. அதனால் அந்த கிண்கிணி வந்து கொஞ்சம்தான் வாய் திறந்திருக்கும், உள்ள கல் கீழேயும் விழுகக்கூடாது, நல்ல சத்தமும் வரணும், அது கேட்கவே இனிமையாக இருக்கும் அந்த சலங்கை சத்தம். அந்த கிண்கிணி வாய் போல அப்படி அந்த தாமரை பூ எப்படி கொஞ்சம் மலர்ந்திருக்குமோ அது போல செங்கன் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ அப்படின்றாங்க. அது எப்படி அந்த தாமரை பூ கொஞ்சம் அப்படியே மலர்ந்து இருக்குமோ, முழுசாக அதுக்குள்ளார எத்தனை இதழ் இருக்குது, எப்படி இருக்கும் பூன்னு தெரியாமல் இருக்குமோ, கிங்கினி எப்படி கொஞ்சம் வாய் திறந்திருக்குமோ அது போல கொஞ்சமாக கண்களை திறந்து கிருஷ்ணன் படுத்திருக்காராம். முழுசாக கண்ணு மூடினாலும் கிருஷ்ண பரமாத்மாவின் கடைக்கண் பார்வை விழாது. முழுசா கண் விழிச்சு பார்த்தா கூட அந்த கண்களில் இருக்கக்கூடிய ஒளி எப்படி இருக்கும், அடுத்த வரிகளில் சொல்றாங்க. அந்த கண்கள் அவ்வளவு அழகாக இருக்குமா கிருஷ்ணனுடைய கண்கள். அதை நேரடியாக யாருனாலையும் பார்க்க முடியாத அளவுக்கு அழகாக இருக்கும், அவ்வளவு வீரியம் மிகுந்ததாக இருக்கும் அப்படின்றதுக்கு உதாரணமாக இங்கே மறைமுகமாக சொல்றாங்க பாருங்க. அதாவது அந்த கிண்கிணி சலங்கை போல கொஞ்சமே கொஞ்சமா விரிஞ்ச தாமரை மொட்டு போல கிருஷ்ணனுடைய கண்கள். அவர் ஆழ்ந்த உறக்கத்துல இல்லை, அவர் தூங்க முடியுமா? ஆனால் முழுசா விழிச்சு பார்த்தா கூட அந்த பார்வையை யாருனாலையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமே கொஞ்சம் கண் திறந்து படுத்து கிடக்கின்ற அந்த கிருஷ்ணனுடைய பார்வை எங்க மேலே விழாதா அப்படின்னு அர்த்தம் இங்கே சொல்லுது. எவ்வளோ அழகான நயம்பட எழுதியிருக்காங்க பாடலை. அடுத்த வரிகள் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்துடலாம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அடுத்து சொல்றாங்க திங்களும் ஆதித்யனும் அப்படின்னு. திங்கள் என்றாலே சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். இந்த சந்திரனையும் சூரியனையும் கண்களாக பெற்றவரே அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அங்கனிரண்டும் அப்படின்றாங்க. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, சந்திரனை போன்ற கண்களை, இரண்டு கண்களும் சந்திரனை போல இருக்கான், இரண்டு கண்களும் சூரியனை போல இருக்கான் அப்படின்னு அங்கன் இரண்டும் அப்படின்றாங்க. இங்கே நம்ம இரண்டு விதமாகவும் அர்த்தம் கொள்ளலாம். ஒரு கண் வந்து சந்திரன் போலவும் ஒரு கண் வந்து சூரியன் போலவும், இரண்டுமே ஒளி தரக்கூடியது. அப்படி ஒரு ஒளி இரவு நேரத்தில் நமக்கு சந்திரன் இல்லைன்னா நமக்கு ஒன்றுமே தெரிய போகிறதில்ல, நில ஒளி இல்லைன்னா தெரிய போகிறதில்ல. பகலில் சூரியன் இல்லைன்னா நமக்கு இருட்டாக இருக்கும், ஒன்றுமே தெரிய போகிறதில்ல. அப்படி ஒரு வெளிச்சத்தை, இரண்டுமே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனையும் சூரியனையும் கண்களாக கொண்டவனே அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கன் இரண்டும் அப்படின்னா இரண்டுமே, இரண்டு கண்களும் சந்திரனை கொண்டதாகவும் இரண்டு கண்களுமே சூரியனை கொண்டதாகவும் இங்கே நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன் இங்கே நம்ம இரண்டையும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ கோபிகைகளை பார்க்கும் பொழுது கிருஷ்ண பகவான் சந்திரனை போல குளுமையாக தன்னுடைய கண்களால் பார்ப்பார். இதே விரோதிகளை, கம்சன் போன்ற அரக்கர்களை, அசுரர்களை பார்க்கும் பொழுது சூரியன் வெப்பத்தை கொடுக்குது இல்லையா, அந்த வெப்பம் கோபிகைகள் தாங்குவாங்களா? கிடையாது. அதனால விரோதிகளை பார்க்கும் பொழுது, எதிரிகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு வெப்பத்தை கக்கக்கூடிய, வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய இந்த சூரியனை போல இருக்கக்கூடிய கண்களை கொண்டவரே. இரண்டு விதமான கண்களை உடையவன் அப்படின்னு இங்கே சொல்றாங்க. ஆனால் இரண்டு விதமான கண்களும் எல்லாருக்குமே அந்த கண்களின் தன்மையை இவர் வெளிப்படுத்துவதில்லை. தன் மீது உண்மையான அன்பு கொண்ட பக்தர்களுக்கு குளுமையான அந்த சந்திரனை போன்ற கண்களால் பார்ப்பவரே அப்படின்றது அர்த்தமாக பார்த்துக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படி நம்ம ஒவ்வொன்றும் எடுத்தோம்னா நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். இது கொஞ்சம் ஆழமாக சொன்னோன்னா இன்னும் நிறையவே சொல்லலாம். ஆனால் நம்ம பொருள் தெரிஞ்சுக்கணும் அந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த வரிகளில் சொல்கிறாங்க, இப்படி ஒளி பொருந்திய உன்னுடைய கடைக்கண் பார்வையால் எங்களை நீ பார்த்தேன்னா எங்கள் மேலே இருக்கக்கூடிய சாபமெல்லாம் போயிடும். எத்தனை பேருடைய சாபம் நாங்கள் வாங்கியிருப்போம். கிருஷ்ணனுக்கு பிரியமானவங்க இவங்க மட்டும்தானா, இந்த கோபிகைகள்னா கிருஷ்ணனுக்கு ரொம்ப பிடிக்குதா அப்படின்னு ஒரு சாபமெல்லாம் இருக்கும். அப்புறம் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எத்தனையோ சாபங்கள் வாங்கியிருப்போம். அந்த சாபங்கள் எல்லாம் போகணும்னா உன்னுடைய கடைக்கண் பார்வை எங்களுக்கு வேணும். அதனால தான் உன் காலடியில் நாங்கள் நிற்கிறோம். இப்போ தலைமாட்டில் நின்னோன்னா கிருஷ்ணன் எழுந்தோடனே கால் மாட்டில் இருக்கிற நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்கள தான் பார்க்க முடியும். தலைமாட்டில் நிற்கும்போது கிருஷ்ணனுடைய கடைக்கண் பார்வை கிடைக்காது இல்லையா, அதனால தான் உன்னுடைய காலடியில் நாங்கள் தவமாக தவம் இருக்கிறோம். அந்த அரசர்கள் எல்லாம் நிற்கிறாங்க இல்லையா, அது போல் நாங்கள் நிற்கிறோம், எழுந்திரு கிருஷ்ணா அப்படின்னு பாடுவதாக இங்கே பாடல் அமைத்திருக்கின்றார். எவ்வளோ இது மொத்தமாக பொருள் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, பகவானுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே போதும் நம்ம சௌக்கியமாக இருப்போம் அப்படின்றது பொருள் கொள்வதாக இந்த பாடல் நமக்கு சொல்லுது. தேவாதி தேவர்களாகட்டும், மாபெரும் அரசர்களாகட்டும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கொடியவர்கள், வல்லவர்கள் எல்லாருமே கிருஷ்ணனுடைய பாதத்தில் சரணடைகிறாங்க. தன்னுடைய செருக்கை விடுறாங்க, அகந்தையை விட்டுத்தான் வர்றாங்க. அப்படி விட்டாதான் ஒருவருடைய பாதத்திற்கு பக்கத்தில் போய் நிற்க முடியும். தான் என்கின்ற செருக்கு இருந்ததுன்னா அங்கே நிற்க மாட்டாங்க. அவருடைய கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிட்டு காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ இங்கே என்ன உணர்த்துது நமக்கு அப்படின்னா, நம்ம எப்போ நம்முடைய அகந்தையையும் செருக்கையும் விடுறோமோ அப்போதான் பகவானுடைய பார்வை நமக்கு கிடைக்கும் அப்படின்றது இங்கே நமக்கு உறுதியாக விளக்கத்தை நமக்கு ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. அவருடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே போதும் நம்முடைய வாழ்க்கை சுபிக்ஷமாகும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் நமக்கு ஒன்று தெள்ள தெளிவாக இருக்குது. தான் என்கின்ற அகம்பாவம் இருக்கின்ற வரைக்கும் நாம் எவ்வளவு விழுந்து விழுந்து கும்பிட்டால் கூட நமக்கு கிருஷ்ணனுடைய பகவானுடைய கடைக்கண் பார்வை, அவருடைய அருள் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
நம்ம எல்லாத்தையும் ஒழித்து விட்டு ஒன்றுமே இருக்கக்கூடாது, நிச்சலனமாக போய் பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். போன பாடல்லையும் அதுதான், சரணாகதியை தான் பார்த்தோம். எந்த விதமான குறுகுறுப்பும் இல்லாமல் நான் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப பெரிய ஆளாக்கும், நான் ஊரே தெரிஞ்சவன், ஊரே வந்து என்னை கொண்டாடிக்கிட்டு இருக்கு, ஒரு துறையில் நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னு போய் நம்ம கோயிலில் போயிட்டு பகவான்கிட்ட நிற்கக்கூடாது. நம்மளை யாராவது பார்க்குறாங்களா, நம்மக்கிட்ட யாராவது பேச வர்றாங்களா, நம்மளை யாராவது படம் பிடிக்க வர்றாங்களா, இல்லை நம்மக்கிட்ட வந்து யாராவது ஆட்டோகிராஃப் கேட்குறாங்களா, நம்ம பாதத்தில் யாராவது வந்து விழறாங்களா, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கோவிலில் வந்து பகவானுடைய பாதத்தில் விழுவதை தவிர வேறு யாருடைய பாதத்திலையும் நம்ம விழக்கூடாது. இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்படி எந்த விதமான செருக்கும் ஆணவமும் இல்லாமல் போய் நிற்கிறவங்களுக்கு தான் அங்கே போய் பகவான்கிட்ட நம்ம வேண்டணும்னா பகவானுடைய கடைக்கண் பார்வை, கருணை எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் நம்ம செருக்கும் அகம்பாவமும் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் ஆன்மீகத்தில் பெரிய ஆள், நான் தான் பெரிய இது, நான் தான் பாடுறதுல பெரிய ஆள், நான் தான் பேசுகிறதுல பெரிய ஆள், இல்லை நான் தான் கவிதையில் பெரிய ஆள் அப்படின்னு போய் நின்னோன்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. எல்லாத்தையும் விட்டுட்டு வா, தான் என்கின்ற நான் என்கின்ற அகம்பாவத்தை விட்டுட்டு வான் தானே ரமண மகரிஷியும் நமக்கு போதித்திருக்கின்றார். அதனால் நம்ம பகவானை பார்க்க போகும் பொழுது சரணாகதி அடைஞ்சிடணும். இன்றைக்கு திருப்பாவை 22வது பாசுரத்தில் ஒரு நல்ல கருத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? இப்படித்தான் ஆண்டாள் நாச்சியார் ஒவ்வொரு பாடல்லையும் நல்ல நல்ல கருத்தை நமக்கு சொல்லிக்கிட்டு வர்றாங்க பக்தி கூட. சரி, இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு என்னுடைய விருப்பம். கட்டாயம் ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோவில் மணி பெல் ஐக்கான் பட்டன் இருக்கு இல்லையா, அதை தொட்டு விடுங்க. அதில் ஆல் என்கின்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் தினமும் பதிவிடுகின்ற பதிவுகள் எல்லாமே வந்து சேரும். சிலர் கேட்குறீங்க, நான் பதிவு போட்டால் கூட ஏன் மேடம் இப்போல்லாம் உங்களுடைய பதிவு பார்க்க முடியல, வீடியோ வர்றதில்லை அப்படின்னு. நீங்கள் ஆல் என்கின்ற ஆப்ஷனை அழுத்திருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதில்லை. சரி, இப்போ நம்ம Viha Online பற்றி இப்போ சொல்லுவோம். Viha Online பற்றி ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா புதிதாக பார்வையாளர்கள் வரும்போது அவங்களும் தெரிஞ்சுக்கணும் தான். Viha Online என்பது என்னால் என் கணவரால் நடத்தப்படுகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர் ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பின்னாடி Mrs Anitha Kuppusamy's Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கான்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தவிர viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்டும் நடத்திக்கிட்டு வரோம். அது எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா கூகுளில் போயிட்டு www.viha.online அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா எங்களுடைய viha.online e-commerce website open ஆகும். அதுலேயும் என்னுடைய பெயர் இருக்கான்னு பார்த்துட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் பொருள் ஆர்டர் பண்ணுறதோ இல்லை பார்க்குறதோ செய்யலாம். இதில் இன்னும் சில தகவல்கள் சொல்கிறேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய விஹா கடைக்கு வாங்க. எப்படிங்க வர்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் விஹா கடைக்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் Viha கடைக்கு நீங்கள் வர்றதுக்கான கூகுள் ரூட் மேப் எல்லாம் லிங்க்ஸாக தரப்பட்டிருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்துக்கலாம். கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் இல்லையா Viha அட்ரஸ், அதை போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னு வைங்களேன். Viha ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். எங்கள் Viha கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. உங்கள் ஊரில் அல்லது உங்கள் நாட்டில் இருக்கா அப்படின்னு தேடினீங்கன்னா கிடையாது, கிடைக்காது. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வரேன். என்னுடைய பெயர், வீடியோ, புகைப்படம், ஆடியோவை பயன்படுத்தி யாராவது அவங்க கடை தாங்க அப்படின்னு விஹான்னு பேர் வச்சுருந்தாங்கன்னா, இல்லை அவங்க கடையில் இருந்தால் பொருள்கள் வாங்கி வந்து நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னுடைய லேபிள் பொருத்திய Viha லேபிள் பொருத்திய பொருள்கள் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ இல்லை Shopping ஆப்லேயோ வேறு எந்த Shopping ஆப்லேயோ வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லேயோ வேறு எந்த கடையிலையோ இருந்ததுன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை நம்பி வாங்கிட்டு அந்த பொருள் சரியில்லைன்னா என்ன நீங்கள் எதுவும் குற்றம் சொல்லக்கூடாது. இது போன்ற குற்றங்களை தவிர்ப்பதற்காகத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, Viha Online Shopping ஆப்பை உங்கள் செல்ஃபோன்லேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை உங்கள் சிஸ்டம்லேயே டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது பொருள்கள் பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் போய் வாங்கிக்கலாம் இல்லையா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.